இருக்கும் அவங்களுக்கு. அடுத்து sciatica pain, இதற்காக நம்ம தனியாக வீடியோவே போட்டிருக்கோம். இருந்தாலும் இந்த பதிவில் நம்ம சொல்லக்கூடிய தீர்வுகள் அந்த வலியையும் முற்றிலுமாக நிறுத்தும். ஓகே, இந்த எல்லா வலி இருக்கிற பேஷண்ட்டும் முதல்ல பண்ணக்கூடிய விஷயம் போயிட்டு ஒரு சத்தூசி போட்டுக்கிறது. சத்தூசி போட்டால் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வலி இல்லாமல் இருக்கிறதா நினச்சிப்பாங்க. அப்புறம் நிறைய மாத்திரைகள் சாப்பிடுவாங்க. For example anti convulsion tablets, anti depression tablets, இந்த தூக்கம் வராமல் இருக்கிறவங்க, ஸ்லீப்பிங் ப்ராப்ளம் இருக்கவங்க, டிப்ரெஷன் ப்ராப்ளம் இருக்கவங்க, மறதி இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஒரு மாத்திரை போட்டுட்டா நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு என்ன சொல்லலாம் ஒரு நினைவிலே அவங்க இருப்பாங்க. ஸோ அது வந்து எந்த ஒரு லெவலுக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னா, ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவங்க என்னதான் வலி ஊசி இன்ஜெக்ஷன் போட்டாலுமே அந்த வலி அதற்கு மட்டுப்படவே படாது. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவங்க தள்ளப்படக்கூடிய ஒரு மோசமான ஒரு சூழல்ல இருந்து.